பதம் வைத்து கண்ணா நீ வா வா சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வாவா வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வாவா மணிவண்ணா சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 நீ வா வா மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா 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 மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா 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 மாதவனே ஆதவனே கேசவ கண்ணா நீ நீ வா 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 மணிவண்ணா வா மணிவன் சின்ன பதம் வைத்து கண்ணா நீ நீ வா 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 மணிவண்ணா வவ மணிவா வவ திரௌபீம் வா வா வவ திரௌபீம் கத்தவனே வீணசரன்யாவா காணமலாம் முன்னருளை வேண்டுகின்றோ நீவாவாவா காணமலாம் முன்னருளை வேண்டுகின்றோம் நீவாவா சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ மணிவண்ணா நீ கண்ணில் தெரியும் காட்சியலாம் கமல கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உண்ணுருவம் கண்ணடகா மணிவண்ணா கண்ணா நீ வா கண்ணடவா மணிவண்ணா வா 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 சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா வா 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 வண்ண வண்ண உடை உடுத்த நீ வவாவா சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வாவா மணிவண்ணி வாவா கண்ணாணி வாவா மணி நீ வண்ணி வவாவா